வாழ்க வையகம். நண்பர்களே, healer baskar ஆகிய நான் பஞ்சகோஷம் அப்படிங்கிற வித்தியாசமான தலைப்பில் 5 நாள் ஆன்லைன் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு செஞ்சிருக்கிறேன். கலந்துக்கங்க. பஞ்சகோஷம்னு என்னன்னா, அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோன்மய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். அதாவது நம்ம உடல் இருக்கு இல்லைங்களா, உடல் வந்து அன்னமய கோஷம். உடம்பு சுற்றி ஆறான்னு கண்ணுக்கு தெரியாத ஒரு எனர்ஜி ஃபீல்டு இருக்கு இல்லைங்களா, அது பிராணமய கோஷம். மனசு நமக்கு தெரியும், மனோமய கோஷம். விஞ்ஞானங்கிறது புத்தி, ஆனந்தம்ங்கிறது ஆன்மா. இப்படி நமது உடம்பில் உள்ள, நமது உயிரில் உள்ள பஞ்ச கோஷம் சம்பந்தப்பட்ட வகுப்பு. பிராணமய கோஷத்தை எப்படி ஒழுங்கு செய்வது? பிராணமய கோஷத்தை ஒழுங்கு செய்வதற்கு இரண்டே இரண்டு ஆலோசனைகள். ஒன்று, நம்ம சாதாரணமாக மூச்சு காத்து உள்ள போய் வெளியே வருது இல்லைங்களா, இந்த காத்து தூய்மையா இருந்தாவே போதும். 2, மூச்சு பயிற்சி தினமும் செய்ய வேண்டும். டெய்லி வீட்டை பெருக்கிறோமா இல்லைங்களா? டெய்லி கால் கழுவுறோமா இல்லையா? டெய்லி பாத்ரூம் போகிறோமா இல்லைங்களா? யூரின் போகிறோம், மலம் போகிறோம், சில விஷயங்கள் பல்லு விளக்குறது டெய்லி பண்ணுறோமா இல்லைங்களா? அந்த மாதிரி மூச்சு பயிற்சி டெய்லி தினமும் செய்யும் பொழுது நமது பிராண உடல் சக்தியோடு இருக்கும். முதல்ல வீட்டில் அடைச்ச அறையில் இருக்கக்கூடாது. கொசுவத்தி இருக்கு இல்லைங்களா, இந்த கொசுவத்தி பயன்படுத்தக்கூடாது. நமது உடல் என்ற இன்ஜின் ஓட வேண்டும் என்றால் பிராணன் என்ற இன்ஜின் ஆயில் இருக்க வேண்டும். அது அப்பப்போ ஒவ்வொரு வினாடியும் மாத்திக்கிட்டே இருக்கணும். காருக்கு ஊற்றினா 10,000 கிலோமீட்டர் ஓடும். ஆனால் இது அப்படி இல்லை. நீங்கள் மூக்கு அடைச்சு பாருங்க, 2-3 நிமிஷம் தான். மிஞ்சி மிஞ்சி போனால் 5 நிமிஷம் 10 நிமிஷம் ஒரு வேளை இருக்கலாம். அதுக்கப்புறம் உயிர் போயிடுது. இந்த இன்ஜின் ஆயில் வந்து ஒவ்வொரு வினாடியும் மாற்ற வேண்டும். பிராணமயம் என்ன ஆகுதுன்னா குப்பையாக இருக்கு. அப்போ அதனால நோய்கள் வருது, அதனால டென்ஷனாக இருக்கு, கடுப்பாக இருக்கு, மூளை வேலை செய்ய மாட்டேங்குது, தூக்கம் வர மாட்டேங்குது. அனைத்து பிரச்சனைகளுக்கும் காரணம் பிராணமய கோஷம் ஒழுங்காக இல்லை, aura ஒழுங்கா இல்லை. கண்டிப்பாக எல்லோரும் மூச்சு பயிற்சி டெய்லி இப்போ செய்யணுங்க, வேற வழி இல்லைங்க. அந்த காலத்துல கொஞ்சம் காத்தோட்டமான இடத்துல வாழ்ந்தோம்.
ஒரு டென்ஷனான பனியெல்லாம் இல்லை, ரொம்ப ஸ்பீடாக இருக்கிறோம், அடைச்ச ரூமில் இருக்கணும், காற்று எங்கேயுமே இல்லை. அப்போ கண்டிப்பாக இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பிராண உடலை ஒழுங்காக வைத்து கொள்ள வேண்டும் என்றால் கண்டிப்பாக மூச்சு பயிற்சிகள் தினமும் செய்ய வேண்டும். உங்களுக்கு பிடித்த புத்தகம் எடுத்து வச்சுக்கோங்க, நல்ல புத்தகம். மூச்சு காற்றை உள்ளிழுங்க, படிக்க ஆரம்பிங்க. நடுவில் கேப் போடக்கூடாது, நிறுத்தக்கூடாது, நிறுத்தி மூச்சு காற்று இழுக்கக்கூடாது, படிச்சுட்டே இருக்கணும். எப்போ மூச்சு காற்று தீருதோ அங்கே நிறுத்துங்க, மூச்சு காற்று இழுங்க, மறுபடியும் படிங்க. இந்த பயிற்சியை குறைந்தது 15 நிமிடம், அதிகபட்சம் 1 மணி நேரம் ஒரு நாள் செஞ்சு பாருங்க. உங்களது பிராணமய கோஷத்துக்கு கிடைக்கிற எனர்ஜி இருக்கு பார்த்தீங்களா, அல்டிமேட்டா இருக்கும். ஆனா பானா சதி தியானம்னா என்னன்னா, ஆனா அப்படின்னா மூச்சு காத்து உள்ள போறது, இன்ஹேல். அபானா அப்படின்னா எக்ஸ்ஹேல். சதி கவனிக்கிறது, தியானம் பயிற்சி. மூச்சுக்காத்து உள்ளே செல்வதையும் வெளியே செல்வதையும் வேடிக்கை பார்க்கும் பயிற்சியின் மூலமாக பிராண உடலை சக்தி அடைய செய்ய முடியும். இது எப்ப வேணா செய்யலாம். பஸ்ஸில் போகும்போது, சினிமா பார்த்துட்டு இருக்கும் பொழுது, டிவி பார்த்துட்டு இருக்கும் பொழுது, சமையல் பண்ணும் பொழுது, ஒரு மீட்டிங் உட்காந்து கேட்கும் பொழுது, பள்ளியில் ஆசிரியர் பாடம் நடத்தும் பொழுது, எப்பப்பெல்லாம் உங்களுக்கு தோணுதோ உங்க மூச்சுக்காத்து உள்ள போறதையும் வெளியே வர்றதையும் வேடிக்கை பாருங்க. எப்பொழுதெல்லாம் நேரம் இருக்கிறதோ, எப்பொழுதெல்லாம் உங்களுக்கு பயிற்சி செய்ய வேண்டும் என்ற அந்த எண்ணம் வருகிறதோ, எப்பொழுதெல்லாம் நீங்க டவுனா இருக்கீங்களோ, எப்பப்பெல்லாம் நோய் இருக்கோ, எப்பப்பெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ, எப்பெல்லாம் உங்களுக்கு ஒரு சக்தி வேணும்னு நினைக்கிறீங்களோ, மூச்சுக்காத்து உள்ள போறதையும் வெளியே வர்றதையும் வேடிக்கை பாருங்கள். நம்ம 3 நிமிஷம் தாங்க, ரொம்பெல்லாம் இல்லை. 3 நிமிடத்துக்கு அப்புறம் இப்ப பாருங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு எனர்ஜி கிடைச்ச மாதிரி இருக்கும். ஒன்றும் பண்ண வேண்டாங்க. மூச்சுக்காத்தை கவனித்தால் நமது பிராணசக்தி அதிகமாகும். Longer the thread higher the kite அப்படின்னு சொல்லுவாங்க. காத்தாடி பட்டம் இது உயரமாக பறக்க வேண்டும் என்றால் எவ்வளவு உயரமா பறக்கணுமோ நூல் அவ்வளவு நீளமா இருக்கணும். மனம் எந்த அளவுக்கு உயரமான, அதாவது பெரிய விஷயங்களை அப்படி அப்படி ரொம்ப எளிமையா யோசிக்கணும்னா, மனம் எந்த அளவுக்கு உயரமா பறக்கணும்னா மூச்சு அவ்வளவு நீளமா இருக்கணுமோ. மூச்சுக்காத்தை ஒரு நாளில் எவ்வளவு முறை மூச்சுக்காற்று உள்ளே செல்வதையும் வெளியே செல்வதையும் நீங்கள் வேடிக்கை பார்க்கிறீர்களோ அந்த அளவுக்கு பிராண உடல் அடர்த்தி அதிகமாக வீரியமாக இருக்கும். உங்கள் மனம் உயரத்தில் பறக்கும். கொசுவத்தி பயன்படுத்தக்கூடாது. இந்த கொசுவத்தியெல்லாம் பற்ற வைக்கிறீங்க இல்லையா, சுருள் சுருளா, அதுல ஒரு ஸ்மெல் வருது இல்லையா, யோசிச்சு பாருங்க, அது ஒரு புகை வருதா இல்லையா? கொசுக்கு விஷம் தானே, கொசுக்கு விஷம்னா மனிதனுக்கும் விஷம் தானே. அந்த கொசுவத்திலிருந்து வர வாசம் மூக்கு வழியா போய் நமது பிராண உடலை கெடுக்கிறது. அதை செஞ்சுட்டு எப்படிங்க நம்ம நிம்மதியா வாழ்றது? கொசுவத்தி பயன்படுத்தாதீர்கள், at any cost, no excuse.
அப்புறம் இந்த ஃப்ளக்கில் மாட்டுறீங்கல்ல கரண்ட்டில் ரிக்யூட் ரிப்பலண்ட்டுன்னு, ஆல் அவுட்டு, குட் நைட்டு, தயவு செய்து இதெல்லாம் பயன்படுத்தாதீங்க. எல்லாமே உங்கள் பிராண உடலை பாதிக்கும் முக்கியமான விஷயங்கள். சாப்பிடாம கூட இருந்துடலாங்க பல ஆண்டுகள். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லைங்களா, சில பேர் சாப்பிடாமையே பல வருஷம் இருந்தாங்கன்னு. முடியுங்க. தண்ணி குடிக்காம பல வருஷம் வாழ முடியுங்க. தூங்காம கூட வாழ முடியுங்க. ஆனால் மூச்சுக்காத்து இல்லாமல் வாழ முடியாது. அவ்வளவு முக்கியம். ஆனால் அதை பற்றி யாருமே கொஞ்சம் கூட கவலைப்படுறது இல்லைங்க. என்ன கேட்டால் தினமும் நன்றி சொல்ல வேண்டும். இந்த வினாடி நாம் உயிரோடு இருக்கிறோம், உள்ள போகுது வெளியே வருது, அது நின்று அவ்வளோதான். அந்த காற்றுக்கு பிராணனுக்கு நன்றி சொல்லணுங்க. healer baskar ஆகிய நான் ஆன்லைன் மூலமாக வித்தியாசமான தலைப்பில் பஞ்சகோஷம் அப்படிங்கிற பேரில் 5 நாள் விருப்பத்தொகை வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். இந்த வகுப்பு ஜனவரி மாதம் 13ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை நடைபெறும். காலை 6 மணி முதல் 7 மணி வரை இந்த வகுப்பு நடைபெறும். வாய்ப்புள்ள நண்பர்கள் கலந்துக்குங்க. வித்தியாசமான ஒரு புரிதல் ஏற்படும். விருப்பத்தொகை வகுப்பு அப்படின்னா என்னென்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்கள் விருப்பப்படி ஒரு நன்கொடை கொடுத்து கலந்துக்கலாம். பஞ்சகோஷம் அப்படிங்கிற வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் மட்டும்தான் நீங்கள் பதிவு செய்ய முடியும். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டருங்கிற இடத்துல பஞ்சகோஷம்னு டைப் பண்ணி நீங்கள் விருப்பத்தொகை செலுத்தி இந்த வகுப்பில் கலந்துக்குங்க. கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான அனுபவம் ஏற்படும். பஞ்சகோஷம் 5 நாள் விருப்பத்தொகை ஆன்லைன் வகுப்பு கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.